இந்தியாவில் இருக்க தேசிய கட்சிகளில் மிகவும் ஏழ்மையான ஒரு கட்சி தலைவர் பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து சொத்து பட்டியல் வெளியிடணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வெறும் 3 கோடி ரூபா மட்டும்தான் இருக்கிறதா அவருடைய சொத்து பட்டியல் விட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கையிருப்பு தொகையாக ஒரு 52,000 ரூபா இருக்கிற மாதிரியும், எஸ்பிஐ பேங்க்கில் ஒரு 7,000 ரூபா, 73,000 ரூபா இருக்கிற மாதிரியும், அது மட்டும் வாரணாசி எஸ்பிஐயில் ஒரு 7,000 ரூபா இருக்கிற மாதிரியும் ரொம்பவே ஒரு அதாவது ஒரு 10 வருஷம் கண்டினியூட்டியாக அவர் வந்து ஆட்சி நடத்தியிருக்காரு. அப்படி பண்ணியுமே அவருக்கு வந்து 3 கோடின்றப்ப ரொம்பவே பாவமாக இருக்குங்க. ஏன்னா நம்மளுடைய எம்எல்ஏ பிரசிடெண்ட்டே 3 கோடி ரூபா வச்சு தாராளமாக வச்சுருக்காங்க. ஆனால் பாரத பிரதமராக இருந்துட்டு இவ்வளவு ஒரு கம்மியான அமௌண்ட்டு தான் கையில் வச்சுருக்க சொல்கிறத உருட்டு உருட்டுன்னு உருட்டி எடுத்திருக்கா போல நம்முடைய Narendra Modi அவர்கள். Narendra Modi இதுதான் மொதல் போய் சொல்கிறான்னு கேட்டால் அடிச்சு விடுவாப்புல வாய்க்கு வந்த மாதிரி. ஏன்னா அங்கே வடக்கன்ஸ் ஃபுல்லாக படிக்காதவங்க தானே, அதனால் கொடுத்து விட்றது அதான் நடந்துச்சு.